அழுகக்கூடாது, அழுகாதீங்க.
அழுவாத, கை மேல தூக்கு,
ஆ, கையை மேலே தூக்குங்க. ஆ, தலையில் தொடுங்க. ஆ, அப்படி கையை பின்னாடி கீழே வைங்க. ஆ, போத விடுங்க, போத விடுங்க.
பின்னாடி பின்னாடி.
இனிமேல் பாத்ரூம் போகிறதுக்கெலாம் ஒரு குண்டியில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வந்துருமா.
சரி சாமி,
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. எத்தனை வருஷமாக வாதம் இருக்கு ஐயாவுக்கு?
நாலு வருஷமா இருக்கு.
இப்போ எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் எப்படிமா இருக்குது?
கொஞ்சம் பரவாயில்ல சார், கை பின்னாடி எல்லாம் வருது சார்.
பார்த்துக்குங்க.
ஆமாம் சாமி.
மூலிகை மருந்து தேய்ச்சிக்கிட்டே வாங்க.
ஆ, நான் ஏற்கனவே வந்தேன் சாமி, ரெண்டு பாட்டில் தேய்ச்சேன்.
தேவைப்படலை நீங்கள் இன்னொரு வந்து காமிச்சிக்கோங்க. சரி. ஆ
தேய்ச்ச பிற்பாடு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. தேய்ச்ச உடனே நல்லா இருக்குது.
சரி
மறுபடியும் எண்ணெய் வாங்கி வச்சுக்க, மறுபடியும் அது நல்லா ஆகி போயிடும். அது கடவுள் தான் எல்லாம் காப்பாற்றுறது. நீங்களும் இன்னும் நல்லா சேவை செய்யணும் ஜனத்துங்களுக்கு. நீங்கள் இல்லைன்னு சொல்ல நான் அழுதே விட்டேன். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். நாங்கள் நல்லா இருக்கணும்.
ஐயா, அழுகக்கூடாது
நீங்கள் எல்லாருக்கும் சேவை செய்யணும், ஏழை மக்களுக்கு சேவை செய்யணும் நீங்கள்.
ஐயா, அழுகாதீங்க, பெரிய மனுஷன். இப்போ அம்மா சாப்பிட்டு போங்கம்மா.
ஆ
சாப்பாடு வந்துருச்சாயா? எல்லாரும் அப்படியே இருங்கப்பா. சரி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி ஐயா, அந்த வாத சம்பந்தம் பண்ண கொஞ்சம் கடைசியாக வரலாம், இருங்க நான் கூப்பிடுறேன்,
உட்காருவா.
பார்த்துக்க. சரி.
அம்மா அவனை கூட எல்லாத்துக்கும் இந்த இந்த வாரம் கேட்டு
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக மதிய அன்னதானம் கொடுக்குறாங்க.
கொடுக்கும்போது கையை பாரு, அவங்க கையை வாங்கடா, புடிங்கடா. எது எது வேணாலும் புடிங்க. எத்தனை அம்மா? எத்தனை மாமா? அதெல்லாம் அப்படிலாம் வராது.
ஐயா
வர்றது கைக்கு வர்றதை நாங்க தர்றோம்.
வீணா போகக்கூடாது, சாப்பாடு
வீணா ஆகக்கூடாது.
எனக்கு பதினஞ்சு
ஒன்னொன்னு ஒன்னொன்னு வாங்கி ஆமா, உட்காந்துக்கிட்டு வாங்குறியாமா? எப்படிமா நீனு இந்த பெஞ்சு நீ ஆரம்ப போட்டு முடிச்சு விழுகிறதா ஜனங்க? அதுக்கு உங்களுக்கு ஃப்ரீயா கட்டணுமா?
தக்காளி சாப்பாடு
உட்காந்துக்கிட்டு சேரு வைக்கலாமா?
அக்கா வாங்கிக்கோ.
அதான் ஒன்று ரெண்டு வாங்குங்கம்மா. நீ நமக்கு
நான் வாங்கிக்கிட்டேன், நீங்க சாப்பிடுங்க. வல்லண்டா கொண்டு
இறங்கிட்டே வருது பாரு, தெரிஞ்சா தெரியலையா? நிக்காது தண்ணித்தோட. ஆ சரி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. சரிம்மா. சரி.
அதான் அது சொல்லு, எந்த வயசுல இருந்து?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. தம்பி வாங்க, தண்ணி குடிங்க.
ஆ வெரி குட். நல்லா புடி, பயப்படாதா, நல்லா புடி. ஆ very good. நீங்களும் போங்கண்ணே, நான் உங்களை வச்சுருக்கேன், நீங்களும் விவரத்தை சொல்லுங்கள். இப்போ வந்து தம்பி வந்து இந்த மாதிரி டம்ளர் பிடிச்சி தண்ணியும் குடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறத உண்மையாக சொல்லணும்.
பதினெட்டு வருஷம் ஆகுதுங்கய்யா. சின்ன பிள்ளையிலே இதாகிடுச்சு.
அவனே சொல்லணும், அவன் சொல்லணும்.
பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்கய்யா.
இந்த மாதிரி பிடிச்சி டம்ளர் பிடிச்சி எத்தனை வருஷம் ஆகுது?
பதினெட்டு வருஷம் ஆகுது.
இப்போ
இப்போ பிடிக்க பிடிக்கிறாப்புல.
இப்போ பிடிக்கிறோம்.
வர்மக்கலையை பண்ணி விட்டு அந்த நரம்பு ரத்த ஓட்டத்தை உருவ உண்டாக்கி உன் கையை பிடிக்கிற அளவுக்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி உன்னை உருவாக்கிட்டேன். சரியா? உன் லைஃப் இன்னுமே நல்லா இருக்கும். வண்டியெல்லாம் ஓட்டுவ. அடுத்த வாட்டி ஒரு வந்து காமிச்சுக்க. சரியா? எல்லாருக்கும் முன்னாடி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தா நீ எப்படி வரையில எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்க அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தா. சரியா? அதனால் உனக்கு கட்டு தேவையில்ல.
சரிங்கய்யா.
என் மூலிகை மருந்து மட்டும் வச்சு தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் வாங்க. சரியா? அதனால் இதுக்கு ஏதாவது நான் காசு வாங்கணும்னா
இல்லையா?
இல்லைங்கய்யா, இல்லைங்க.
ஆ நான் வந்து உன்னுடைய உரிமை, அதாவது உன்னுடைய கையை வந்து உயிர் உண்டாக்கிட்டேன்.
நானாக தான் சாமிக்கு நூறுரூவா வச்சேன், காசை வாங்கலை.
சரிங்க.
வைத்தியம் பார்க்குறது வேற, இந்த மாதிரி இது இருக்குன்னா எங்கள் சாமி தர்மத்துக்கு தான் பார்க்க சொல்லியிருக்கு.
சரிங்க.
சரிங்களா? இந்த வாதம்லாம் எத்தனை நேரம் வர்றாங்க. சரி சரி கும்பிடாதா, அட ஏன்டா அதை பண்ணிக்கிட்டே இருக்கியா? ம் இந்த டம்ளர் எடுத்து இந்த கையில ஏறா, இந்த கையில ஏறா ஏறா. சரி பார்த்துக்க, உன் லைஃப் இன்னுமே நல்லா வந்துடும். போயிட்டு வாங்க, பத்திரமா வந்துக்க. ஒரு கண்ணு ஒரு கூட வந்துக்க. சரியா? வந்ததுக்கு எப்படி இருக்கு அந்த பையனுக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க ஐயா.
எந்த ஊர் நீங்கள்?
நான் திருவாரூர் பக்கம், திருவாரூருக்கு முன்னாடியே இருக்கிறோம், நன்னிலத்துக்கு பக்கம்.
சரி பரவாயில்ல. சரிம்மா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. சரி போயிட்டோம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஐயா வணக்கம். எந்த ஊருங்கய்யா?
வணக்கம் ஐயா. நான் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ
நான் ஐம்பது வருஷமாக ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். என் ஒய்ஃபுக்கு வந்து முட்டி வலி பிரச்சனையாக இருந்துச்சு. அங்கே உள்ள பல டாக்டர்கிட்ட காட்டினோம். எல்லா மருந்து கொடுத்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க.
சரிங்கய்யா.
இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் விருப்பம் இல்லை. உங்களுடைய வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தாங்க.
சரிங்க
பார்த்துட்டு உங்கள்கிட்ட வைத்தியம் செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கே வந்தோம் ஊருக்கு.
சரிங்க
ஊருக்கு வந்த பிறகு கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுனால நாங்கள் வீட்டிலே தங்கிட்டு இப்போ தான் நீங்கள் ஃப்ரீயாக வந்த பிறகு நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் கட்டு கட்டியிருக்கிறீங்க. ஏன்னா இந்த கட்டு எங்களுக்கு வந்து என் நம்பிக்கையோடு உங்கள்கிட்ட நாங்கள் இந்த இந்த கட்டை கட்டிட்டு போகிறோம்.
சரி.
எங்களுக்கு சௌரியமாக்கி கொடுக்கணும்.
இன்னும் ஒரு வாட்டி வாங்க, அடுத்த கட்டை கட்டிட்டு நீங்கள் அதே பிரான்ஸுக்கே நீங்கள் கிளம்பிடலாம்.
இன்னும் ஒரு வாட்டி நிச்சயமாக நான் வர்றேன் ஐயா. சரி ஆ சரி ஐயா.
சரிங்களா ஐயா? ரொம்ப சந்தோஷம். ஏன் அதை வந்து காமிக்கிறேன்னா
ஃப்ரான்ஸில் உள்ள மக்கள், ஜெர்மனியில் உள்ள மக்கள், சுவிஸில் உள்ள மக்கள்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி பிரச்சனை இருந்தால் தாராளமாக இங்கே வாங்க, வந்து கட்டு கட்டிட்டு போங்க.
பார்த்துங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா மக்கள்கிட்ட நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கீங்க, எல்லா மக்களுமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி
இதை ஏன் நான் மக்கள்கிட்ட காமிக்கிறோம்னா எங்களோட தெய்வ கணக்கையும் எங்களுடைய திறமையையும் எங்கள் தெய்வத்துக்கு உண்டான அடிப்படையும் இதெல்லாம் மக்கள்கிட்ட காமிக்கணுங்கிறக்காண்டி காமிக்கிறேன். அதனால் ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. நான் வர்றேன் ஐயா, அடுத்த வாரம் வர்றேன்.
ஆ பார்த்துங்க, உடம்பு பார்த்துக்கங்க.
சரி சரி.
சரிங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.